Astro Bakthi Talks நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள்.
Astro Bakthi Talks நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அன்பு பக்தர்களே, தமிழ் மாதம் ஆடி மாத ராசி பலன்கள். செவ்வாய் பகவான் குருவோடு இணைந்திருக்கிறார் சுக்கிரனுடைய வீட்டில். இந்த காம்பினேஷன் இருக்கு. இந்த மாதம் எங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும்னு எப்படி சாமி சொல்கிறீங்க, பாதிப்பு விலகும்னு எப்படி சாமி சொல்கிறீங்க அப்படின்னு என்ன ஒருத்தர் குறுக்கு கேள்வி கேட்குறாங்க, கிராஸ் கொஸ்டின் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நான் சொல்லுவேன், சார் செவ்வாய் பகவான் வந்து தன்னுடைய வீட்டுக்கு காலபுருஷனுக்கு இரண்டாவது வீடாகிய தனஸ்தானத்தில் சுக்கிரனுடைய வீட்டில் போய் உட்காந்துருக்காரு. பணத்துக்கெல்லாம் அதிபதியாக இருக்கக்கூடிய பணாதிபதி பணக்காரன் குருவோடு போய் இணைஞ்சிருக்காரு. சின்ன சிறுபணமாகிய மகாலட்சுமியின் சுரூபமாக விளங்கக்கூடிய சுக்கிரனுடைய வீட்டில் போய் உட்காந்துருக்காரு. அந்த சுக்கிரன் தனக்கு இரண்டாவது வீட்டில் உட்காந்துருக்காரு. அப்போ குரு சுக்கிரன் செவ்வாய் என்பது குரு மகாலட்சுமி யோகம், குரு மங்கள யோகம். நிச்சயமாக இந்த காம்பினேஷனால் இந்த ஆடி மாதம் நம்முடைய 12 ராசி அன்பர்களுக்கும் கட்டாயம் நல்ல மாற்றம் ஏற்பட போகிறது.
ஆடி மாத ராசி பலன்கள் 12 ராசிகளுக்கு உண்டான ஆடி மாத பலன்கள் தான் சொல்ல போகிறேன்.
ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசியை பொறுத்தவரையில இந்த ஆடி மாதம் ஒரு மகாலட்சுமி யோகம் பொருந்திய ராசியாக ரிஷபராசி அமைகிறது. உங்களுடைய மைண்ட் வாய்ஸ் வந்து எனக்கு கேட்குது ரிஷபராசி அன்பர்களே. ஆமா சாமி, நீங்கள் இப்படி தான் சொல்கிறீங்க, நீங்கள் சொல்கிறதெல்லாம் வாக்குகள் எல்லாம் நல்ல வாக்காக தான் இருக்குது, அருள் வாக்கு மாதிரி தான் இருக்குது, ஆனால் வாழ்க்கையில் அது நடக்க மாட்டேங்குது. நீங்கள் சொல்லக்கூடிய அந்த சொற்கள் எல்லாம் வாயால் இனிக்குது சாமி, ஆனால் வாழ்க்கையில் இனிக்கலை. நீங்களும் எவ்வளவோ எங்களை வாழ்த்துறீங்க, நீங்களும் எவ்வளவோ வாழ்த்து தான் பேசுகிறீங்க, ஆனாலும் அந்த வார்த்தையாவது எங்களை வந்து காப்பாற்றுமா அப்படின்னு பார்த்தாக்கா நிறைய கஷ்டங்கள் தான் இருக்குது, கடன் சுமைகள் தான் சாமி இருக்குது. ஆனாலும் உங்கள் பதிவு கேட்கும்போது ஒரு ஆறுதல் இருக்குது. இது எல்லோரும் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை. அப்போ ரிஷபராசி நேயர்களே, இந்த ஆடி மாதத்தை பொறுத்தவரையில் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு மன ஆறுதலை தரக்கூடிய வகையிலே அமையப் போகின்றது. மன ஆறுதலை எடுத்து கொடுக்கும் நல்ல சூழ்நிலை. வீட்டில் ஒரு குடும்பம் இருக்கும், அந்த குடும்பத்தில் எக்கச்சக்கமான சண்டை சச்சரவுகள், 4 பேர் தான் இருப்பாங்க வீட்டில். 4 பேரும் 4 மூலைக்கு உட்காந்துருப்பாங்க, ஆளுக்கு கையில் ஒரு ஃபோனை வச்சுட்டு இருப்பாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்க மாட்டாங்க. சாப்பாடு ரெடி பண்ணால் கூட ஃபோன்லேயே சொல்லுவாங்க, இப்போ ரெடி டு ஃபுட், சாப்பாடு ரெடி செய்யவும் டெக்ஸ்ட் அடிப்பாங்க. அவங்க உள்ளேருந்து 10 நிமிஷம் கழிச்சு வருகிறேன்னு போடுவாங்க. இப்படிலாம் நாம் பார்க்குறோம். அப்போது ரிஷபராசி என்பர்களே, குடும்பத்தில் ஏதேனும் கடுமையான கஷ்டங்களாக இருக்கலாம், வறுமையாக இருக்கலாம், மெயினாக பண கஷ்டங்கள் இருக்கலாம், பண பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கலாம், அல்லது கணவனால் ஒரு தோல்வி, மனைவியால் ஒரு தோல்வி, அல்லது பிள்ளைகளால் ஒரு தோல்வி. தோல்வி மீன்ஸ் என்ன? ஒரு அசிங்கம், வீண்பழிகள், வேறு ஏதேனும் பிரச்சனைகள், அல்லது ரொம்ப முக்கியமானவங்க உடல்நிலை ஆரோக்கிய குறைவுகள். திடீர்னு ஒரு வீட்டுக்காரர் உடம்பு சரியில்லாமல் போயிருக்கலாம், திடீர்னு மனைவிக்கு உடம்பு சரியில்லாமல் போயிருக்கலாம், திடீர்னு குழந்தைக்கு உடம்பு சரியில்லாமல் போயிருக்கலாம். இதெல்லாம் கடந்த காலங்களில் நடந்திருக்கும். ஒரு ஆப்ரேஷன் வச்சுருக்கலாம். அடுத்து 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 மருத்துவ செலவுகள், ஹாஸ்பிட்டல் எக்ஸ்பென்சஸ் வந்து தொடர்ந்துக்கிட்டே இருக்கலாம். இந்த மாதிரி கடுமையான குடும்ப சூழ்நிலைகளை சந்தித்து வரக்கூடிய ரிஷபராசி நேயர்களே, கவலை வேண்டாம். ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கான மனமகிழ்ச்சியான மாதமாக இந்த மாதம் அமைகிறது. ஸோ உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் விலகும். குறிப்பாக ரிஷபராசி அன்பர்கள் இந்த மாதம் ஆடி மாதம் பெருமாள் வழிபாடு கை கொடுக்கும். சுதர்சன சக்கரத்தை வழிபாடு செய்யலாம், சக்கரத்தாழ்வாரை வழிபாடு செய்யலாம். இது ரிஷபராசிக்கு கை கொடுக்கக்கூடியதாக அமைகிறது. குறிப்பாக சனிக்கிழமை வியாழக்கிழமையில இரவு நேரங்களிலே 8 மணி முதல் 9 மணி வரை சக்கரத்தாழ்வார் வழிபாடு, சக்கரத்தாழ்வார் சன்னதிக்கு சென்று ஒரு தீபம் இடுவது குடும்ப பிரச்சனைகளுக்கெல்லாம் நல்ல தீர்வை கொடுக்கும் ரிஷபராசி நேயர்களே. தொழில் வருமானம் எப்படி சாமி இருக்கும்? உலகம் முழுவதும் வாழக்கூடிய ரிஷபராசி என்பர்களே, நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரி, எனி பிஸ்னஸ், எந்த தொழில், டாக்டராக இருக்கலாம், ஐஏஎஸ்ஸாக இருக்கலாம், ஐபிஎஸ்ஸாக இருக்கலாம், மல்டி பிஸ்னஸாக இருக்கலாம், எம்எல்எம்மாக இருக்கலாம், ஷேர் மார்க்கெட்டாக இருக்கலாம், ட்ரேடிங்காக இருக்கலாம். ஸோ ஹோல்சேல், விவசாயம், மாடு கன்று வச்சுருக்கக்கூடியவங்க, தோட்டம் தோப்புத்துறவு வச்சுருக்கக்கூடியவங்க, விவசாயம் செய்யக்கூடியவர்கள், ஹோல்சேல் பண்ணக்கூடியவங்க, any business, real estate, builders, constructions, promoters, doctors, auditors, advocates, judges, அதே போல் கல்வி நிறுவனங்கள், ஸ்கூல் காலேஜஸ்லாம் வச்சு நடத்தக்கூடியவர்கள், இப்படி எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான். கனிம வளங்கள், மினரல்ஸு நிறைய சொல்லிகிட்டே போகலாம். ஃபேக்ட்ரிஸு, கடைகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, உள்நாடு வெளிநாடு கடைகள்லாம் வச்சு பண்ணக்கூடியவங்க, சிறு தொழில் செய்யக்கூடியவர்கள். அப்போது ரிஷபராசி நேயர்களே, நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில் துறையை பொறுத்தவரையில், பிஸ்னஸை பொறுத்தவரையில் சனி பகவானுக்கு உங்கள் ராசிக்கு 10ஆம் வீடு, உங்கள் ராசிக்கு 10வது வீடு என்று சொல்லக்கூடிய சனி பகவான் 10வது இடத்திலேயே வந்து வக்ரகதி அடைந்திருப்பதனாலே செய் தொழிலிலே சற்று கவனமாக இருக்க வேண்டும். ஒரு சில ரிஷபராசி என்பவர்களுக்கு வியாபாரம் அமோகமாக இருக்க போகுது.
பிஸ்னஸ் அமோகமாக இருக்க போகுது. அதே இந்த சனி வக்ரத்தால் ஒரு சில ரிஷபராசி அன்பர்கள் வியாபாரத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதே போல் இந்த பார்ட்னர்ஷிப்பில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க அவங்களும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பணங்காசு விஷயத்தில் எங்கேயும் ஏமாறக்கூடாது, அதிகமாக கடன் கொடுக்கக்கூடாது, அதிகமாக கடன் வாங்கக்கூடாது. இதெல்லாம் சனி பகவானுடைய காரகத்துவம் என்பதை நம்முடைய ரிஷபராசி அன்பர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி இல்லை, நீங்கள் தொடர்ந்து ஒரு பிஸ்னஸ்லாம் தொடர்ந்து உங்களுக்கு ஏதேனும் ஒரு சறுக்கல் இருந்துக்கிட்டே வருது, ஒரு குறைஞ்சிக்கிட்டே வருது, அல்லது கடன் தான் அதிகமாகுது, வியாபாரம் நடக்குது, கடன் தான் அதிகமாகுது, லாபம் கிடைக்கல, இங்கே உடனடியாக உங்களை சரி பண்ணிக்கணும். அந்த இடத்த சுத்தப்படுத்திக்கிறதோ, அந்த இடத்துல ஏதேனும் ஒரு சிறு ஹோமங்கள் செய்து கொள்வதோ, ஒரு பரிகாரங்கள் செய்து கொள்வதோ, அல்லது உங்களுடைய ஜாதகத்தை கொண்டு அந்த மாதிரியான கடுமையான காலங்களை வியாபாரத்தை நல்ல முறையில் மாற்றி வைத்துக் கொள்வது உங்களுக்கு சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும். அலட்சியமாக இருக்கக்கூடாது ரிஷபராசி நேயர்களே.
ரிஷபராசிக்கு ஏற்கனவே குரு ஜென்ம குருவாக வந்து அமர்ந்திருக்கிறார். இப்போ இந்த ஆடி மாதத்தில் துவக்கத்தில் செவ்வாய் பகவான் வந்து சேர்ந்திருக்கார். அப்போது யோகத்தை கொடுக்கக்கூடிய அம்சமாக விளங்குறது. அப்போது குரு ஜென்மத்தில் இருந்தாலும் இந்த செவ்வாய் இருக்கிறனால குரு மங்கள யோகம் ஏற்பட்டு உங்களுக்கு அந்த கெடுபலன்லாம் குறைஞ்சிரும். இதுதான் விஷயம். யோகம் வந்ததுனாலே ஒரு கெட்ட விஷயம் போய் நல்ல விஷயந்தான் வரும். அப்போ ஜென்மகுரு வந்து என்ன பண்ணியிருப்பார்? உங்களுக்கு எதுவுமே செய்ய முடியாமல் இருப்பார். ஒரு சுறுசுறுப்பு போயிருக்கும். எந்த ஒரு வேலையும் செய்ய முடியாமல் இருக்கும். கை கட்டிப்பட்ட மாதிரி இருக்கும். அங்கே போகணும்னு நினச்சோம் போக முடியல, இங்கே போகணும்னு நினச்சோம் போக முடியல, எதுவுமே செய்ய முடியலையே அப்படின்னு ஒரு வேண்டா வெறுப்பாக இருந்திருப்பீங்க, ஒரு விரக்தியாக இருந்திருப்பீங்க, மனக்குழப்பத்திலேயே இருந்திருப்பீங்க. எல்லாமே தடைகள் தாமதமாகவே இருந்திருக்கும். அதெல்லாமே மீறி இப்போது இந்த செவ்வாய் வந்து சேர்ந்தனால யோகத்தை கொடுத்து எல்லாம் கட கட கடன்னு கிளியர் ஆகிடும். டக்குன்னு உடம்பு சுறுசுறுப்பாக இருக்கும். ஒரு நாள் இருக்கிற உடம்பு ஒரு நாள் இல்லைன்னு சொல்லுவாங்க பெரியவங்க, சொல்லி கேட்டிருப்பீங்க. அது மாதிரி தான் நடக்கும். இதனால் அவர் இந்த சோம்பலாக இருந்த உடம்புலாம் சுறுசுறுப்பாகிடும். அதுக்கப்புறம் பல வேலை இழுத்து போட்டு செய்வீங்க. எதிர்பாராத உதவிகள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் மற்றவங்களுக்கு போய் உதவி பண்ணுவீங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா நிறைய பிரயாணங்கள்லாம் ஏற்பட்டு அது மூலிமா நன்மை நடக்கும். இதெல்லாமே தான் அந்த யோகத்தினால் ஏற்படக்கூடிய விஷயங்களாக இருக்க போகுது. அடுத்ததாக பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு மூணாம் இடத்துல பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு சூரியன், சுக்கிரன், புதன் இருக்காங்க. அப்போது தைரியம், தன்னம்பிக்கை எல்லாமே மேலோங்கும். உங்களுக்கு மாமனார் மாமியார் உறவு வகையில் உதவிகள் கிடைக்கும். இளைய சகோதரர் மூலிமா உதவி கிடைக்கும். அது சகோதரியாக இருந்தாலும் சரி, சகோதரனாக இருந்தாலும் சரி, தம்பி தங்கச்சி சொல்கிறோம் இல்லையா, அவங்க மூலிமா உதவி கிடைக்கும்.
அவங்க நல்லா வசதி வாய்ப்போடு இருப்பாங்க. அவங்க வந்து உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. அதே மாதிரி நீங்களும் அவங்களுக்கு உதவி பண்ணுவீங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு உதவிகரமாக இருப்பீங்க. இதெல்லாமே நடக்கும். அது இல்லாமல் இந்த ரிஷபராசிக்கு பார்த்திங்கன்னா அந்த ராசிபதி சுக்கிரனும் அந்த புதன் சூரியனோடு சேர்ந்து யோகத்தை கொடுக்குறார். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது தந்தை வழி உறவு, மாமன் மைத்துனர் வகை, மனைவி வகை எல்லாமே ஒன்றா சேர்ந்து வந்து ஒரு உதவி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு வரும். அப்போ எல்லா வகையிலும் உதவி கிடைக்கும்போது உங்களுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு காலகட்டம் தான் இப்போ நடந்துகிட்ருக்கு. அது மாதிரி உங்களுக்கு நடக்க போகுது. எதிர்பார்த்த இடத்துலேருந்துலாம் நல்ல விஷயங்கள் வந்து சேரும். உங்களுக்கு அரசாங்கத்து மூலியமாக அனுகூலம் கிடைக்கும். அரசாங்கத்து மூலிமா நிறைய திட்டங்கள் இருக்கு இல்லையா, அதில் அன்றைக்கி இப்போது கிடைக்கக்கூடிய நேரமாக அமைஞ்சிருக்கு. நிறைய பேருக்கு நான் எழுதி போட்டேன், மனு கொடுத்துட்டு வந்தேன், ஒன்றுமே இல்லை, கிணத்துல போட்ட கல் மாதிரி இருக்குது அப்படின்னா சொல்லி புலம்பி இருந்திருப்பீங்க. அதெல்லாமே இப்போ விலகி இந்த மாதம் உங்களுக்கு அந்த அரசாங்கத்தை ஆதரவு கிடைக்கும். ஃபோன் மூலிமா செய்திகள் வந்து சேரும். இல்லை யாரோ ஒருத்தர் வந்து சேருவாங்க, ஒரு போஸ்ட்டில் வந்திருப்பாங்க, அவங்களுக்கு ரொம்ப வேண்டியவங்களாக இருப்பாங்க, அரசாங்க ஊழியராக இருப்பாங்க. என்னப்பா இந்த மாதிரி பிரச்சனை, நான் ஒன்றும் பண்ணி தரேன்ப்பா, உடனே சைன் பண்ணுவாங்க. இல்லைன்னா ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க உங்களுக்காக. அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு அந்த அரசாங்கத்து திட்டங்கள், நலத்திட்டங்கள் எல்லாமே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இல்லையா? அப்போ அது மாதிரிலாம் இப்போ உங்களுக்கு கிடைக்க போகுது. அதில் சந்தோஷமாக இருப்பீங்க. நிறைய விஷயங்கள் வந்து தெரிஞ்சுப்பீங்க. அனுபவங்கள் நிறைய ஏற்படும் உங்களுக்கு. அதையும் நீங்கள் அனுசரித்து நடந்துப்பீங்க. பெண்கள் மூலியமாக உதவிகள் கிடைக்கும். அதே மாதிரி அது உறவினராக இருக்கலாம், நட்பனாக இருக்கலாம், அவங்க மூலியமாக உதவி கிடைக்கும். இருந்த கெட்ட பேர்லாம் போய் நல்ல பேர்லாம் வந்துடும். இது மாதிரிலாம் நடக்க போகுது. ஏன்னா நேரங்காலம் வந்து எல்லாருக்குமே ஒரே மாதிரி இருக்காது. இந்த மாதிரி கிரகங்கள் மாறும்போதும் நம்முடைய உலகமே இயங்கிட்டு தான் இருக்குது, பூமியும் சுற்றிக்கிட்டு தான் இருக்குது, கிரகங்களும் சுற்றிக்கிட்டு தான் இருக்குது. அப்போது எல்லாமே சுழற்சியால் தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது நம்மளும் சுற்றிக்கிட்டு தான் இருக்கோம். காலைல போகிறோம், நைட்டு வந்து படுத்துக்கிறோம், அவ்வளோதான். அப்போது எல்லாருக்குமே வாழ்க்கை வந்து ஓடிக்கிட்டு தான் இருக்குது. அதே போல் தான் கிரகங்கள் ஓடிக்கின்னு இருக்கும்போதும் நம்மளுக்கு பலாபலங்களும் மாறி மாறி தான் வரும். அதனால் இப்போ உள்ள காலகட்டங்கள் இப்போ உங்களுக்கு நல்ல காலகட்டமாக தான் அமைஞ்சிருக்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 5ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கார். அதனால் கொஞ்சம் சஞ்சலங்கள், குழப்பங்கள் வந்து போகும். முடிவு எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையாக இருக்கும். அது மட்டும் நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஒரு முடிவு எடுக்க முடியலையா, குழப்பமாக இருக்கா, உட்காந்து தியானம் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச சாமி வேண்டுங்க, குலதெய்வமாக இருக்கட்டும், இஷ்ட தெய்வமாக இருக்கட்டும். இல்லை எதுவுமே இல்லையா, உங்கள் வீட்டு பக்கத்தில் பிள்ளையார் கோயில் எங்கே பார்த்தாலும் இருக்கும். உங்கள் வீட்டு பக்கத்தில் பிள்ளையார் கோயில் போங்க, ஒரு தேங்காய் வாங்கிட்டு போங்க. உங்கள் தலையை சுற்றி அந்த விநாயகர் முடி காமிச்சு ஒரு கல்பத்தை ஏற்றி உடச்சிருங்க. உடச்ச உடனேயே கொஞ்ச நேரத்துலேயே உங்களுக்கு வந்து நல்ல என்ன பண்ணணும், என்ன திட்டம் பண்ணணும், என்ன யோசித்து என்ன பலன் செய்யணும், எல்லாமே உங்களுக்கு தெளிவு வந்துடும். அந்த குழப்பம் போயிடும்.
எந்த ஒரு விஷயத்துக்குமே விநாயகருக்கு சூறைக்காய், அதாவது தேசிக்கான்னு சொல்லுவாங்க, அதை உடைத்தால் எல்லா தடைகளும் விலகுன்றது சாஸ்திர உண்மை. அதனால் அது மாதிரி பண்ணிவிடுங்க. அது மாதிரி பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே நல்லபடியாக நடக்கும். பிரயாணங்கள் மூலிமா நல்லது நடக்கும். முடிஞ்சவங்க பூர்வ புண்ணிய ஸ்தலங்களுக்கு போயிட்டு, புண்ணிய ஸ்தலங்களுக்கு போயிட்டு அது முறைப்படி முன்னோர்கள் செய்ய வேண்டியதை செஞ்சுட்டு வாங்க. அதுக்குள்ளாலுமே உங்களுக்கு இப்போ நேரங்காலம் அமையும். அது மாதிரிலாம் பண்ணிட்டு வாங்க. அது இல்லாமல் உங்கள் சுய விருப்பம் நிறைவேறும். ரொம்ப நாளாக மனசில் எதாவது நினச்சிட்டு இருப்பீங்க, இது நடக்குமா நடக்காதுன்னு, அதெல்லாம் போயிடும், கண்டிப்பாக நடக்கும். கண்டிப்பாக ரிஷபராசிக்கு கண்டிப்பாக நடக்கும். இது மாதிரிலாம் நடக்க போகுது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா சந்திர பகவான் 7ல் உட்காந்துருக்காரு. அப்போ சந்திரன் 7ல் இருந்தால் கூட நீசமாக இருந்தாலும் குருவுடைய பார்வை பெறுறார் இந்த மாதத்தில். அப்போது கணவன் மனைக்குள்ளே இருந்த அந்நியோன்யம் ரொம்ப அதிகரிக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போவீங்க. சண்டை போட்டெல்லாம் குறைஞ்சி நம்ம ஏன் இப்படி வீணாக சண்டை போட்டோம் அப்படின்னு நினச்சி அவங்கள வெளியே கூட்டின்னு போவாங்க, சந்தோஷப்படுத்துவீங்க. அதே மாதிரி அவங்களும் உங்களுக்கு உதவி விசமாக இருப்பாங்க, வீட்டில் நல்லபடியாக கவனிப்பாங்க, எல்லாமே நடக்கும். அதே மாதிரி பங்காளிகள், கூட்டாளிகள் இவங்க மூலிமா கூட நல்லது நடக்கும். உங்களுக்கு எல்லாமே நடக்க போகுது. இது மாதிரி ரிஷபராசிக்கு எல்லாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்ததாக பார்த்திங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு 10ஆம் இடத்துல இருக்கார். அப்போது உத்தியோகம், தொழில், வியாபாரம் இந்த மாதிரி வகையில் கொஞ்சம் சிறு சிறு பிணக்குகள் வந்து போகும். எப்படின்னு கேட்டிங்கனாக்கா வேலை செய்கிற இடத்துல கொஞ்சம் கூட ஒர்க் பண்ணுவாங்க இல்லையா, நம்ம அசிஸ்டண்ட் இருப்பாங்க, நம்மளுக்கு மேலேயே இருப்பாங்க, கீழே இருப்பாங்க. அவங்க மூலிமா சில சில பிரச்சனைகள் அவங்க சொல்லி நீங்கள் கேட்காம வந்திருப்பீங்க. அதை வந்து அவங்க மனசில் வச்சுக்கிட்டு அவங்க வேறு மாதிரி பண்ணுவாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், இப்போ உள்ள காலகட்டத்தில் இது மாதிரி இருக்குன்ற போது எல்லோரோடையும் ஒத்து போகணும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு போகணும். அப்போது உங்கள் கீழே வேலை செய்கிறவங்களா இருந்தாலும் சரி, உங்களுக்கு மேலே வேலை செய்கிறவங்க இருந்தாலும் சரி, அவங்களோட அட்ஜஸ்ட் பண்ணி போனால் உத்தியோகத்தில் எந்த பிரச்சனையும் வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. அது இல்லாமல் வியாபாரத்திலும் சரி, கூட்டாளிகள் பங்குதாரர்கள்கிட்டையும் இணக்கமாக இருக்கணும், தொழிலையும் நல்லா இணக்கமாக இருக்கணும், எல்லாரோடையும் ஒத்து போகணும், மற்றவங்க சொல்கிறத அபிப்பிராயத்தை கேட்கணும். அப்போ தான் உங்களுக்கு நல்லது நடக்கும். நீங்களே நான் தான் ராஜா நான் தான் மந்திரின்னு இருக்கக்கூடாது. அப்படி உள்ள காலகட்டங்கள் இப்போ இருக்குது. அதனால் நீங்கள் பக்குவமாக நடந்துக்கிட்டிங்கன்னா இந்த தொழில், உத்தியோகம், வியாபாரம் இதெல்லாமே வளர்ச்சி அடையும். நீங்கள் எல்லா நலமும் பெற்று வாழணும்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.